Thirupur கவுண்டநாயக்கன் பாளையம் பகுதியில் மேல்நிலை தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில் தற்பொழுது 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புகாரின் அடிப்படையில் 2 பேரை தற்பொழுது Thirupur வடக்கு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இந்த கைது சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். தற்போது பார்த்தோமானால் Thirupur கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரமானது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது நேற்று முன்தினம் இரவு அந்த பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டியில், அதாவது உயர்மட்ட தண்ணீர் தொட்டியில் சில நபர்கள் மது அருந்திவிட்டு அங்கே இருந்திருக்கிறார்கள். அவர்களை போலீசார் பிடித்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஒரு ஆடியோ ஒன்று பரவி இருக்கிறது. போலீசாரிடம் பேசும் அந்த ஆடியோவில் ஒரு நபர் கேட்கிறார், இந்த பிரச்சனை என்ன பிரச்சனை என்று கேட்கும்போது போலீசார் விளக்கமாக அங்கு அவர்கள் பால் பாக்கெட்டை திருடி கொண்டு வந்திருக்கிறார்கள், அது தொடர்பாக விசாரித்து வருகிறோம் என்று தெரிவிக்கிறார். ஆனால் சற்று நேரத்தில் அவர் திரும்ப பேசும்போது மலம் கலந்ததாக தகவல் பரவுகிறது, அது என்ன விஷயம் என்று கேட்கும் பொழுது, இல்லை அப்படி எதுவும் இல்லை, தண்ணீர் டேங்கிற்கு மேல்புறமாக சிலர் மலம் கழித்திருக்கிறார்கள், அது அவர்கள் இது தொடர்பாக தண்ணீர் தொட்டி சுத்தம் செய்யப்பட்டு தண்ணீரும் விநியோகிக்கப்பட்டு இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக போலீசார் இருவரை கைது செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். ஏற்கனவே பல்வேறு இடங்களில் இது போன்ற சம்பவம் நடைபெற்று நிலையில் Thirupur இல் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறதா, தொட்டியில் மலம் கலந்திருக்கிறதா அல்லது மேல்புறம் மட்டுமே மலம் கலந்திருக்கிறதா என்பது போன்று போலீசார், வடக்கு போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்தில் நிசாந்த் மற்றும் சஞ்சய் என்ற 2 இளைஞர்கள் கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் மீது ஏற்கனவே திருட்டு வழக்குகளும் உள்ளதாக கூறப்படுகிறது. ராம்குமார்,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.